வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் திமுக கூட்டணி கட்சிகள் பதறிப்போன திமுக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளாக விளங்கக்கூடிய தற்பொழுது திமுக ஆட்சிக்கு இருக்கக்கூடிய இடத்தில் இந்த கட்சியோடைய வாக்கு பங்கு இருப்பதால் தான் ஆட்சியிலே இருக்கிறது என்றும் சொல்லும் அளவிற்கு இந்த கட்சிக்கான ஓட்டு சதவீதம் என்பது திமுக கூட்டணியில் அதிகமாக இருக்கிறது. ஸோ அந்த கட்சிகளே தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்கு செல்ல கூட்டணிக்கு மாற முடிவுகளையும் எடுத்து வருகிறார்கள் என்ற தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் கசிந்து பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. சமீப காலமாகவே தற்பொழுது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தவெகவுடன் செல்ல விரும்புவதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை மற்றும் சந்திப்பு என அப்படி இப்படி என்று ஒரு பேச்சுக்கள் வலுவாகவே வந்து பார்த்திங்கன்னா திமுக வட்டாரத்திலும் சரி தவெக வட்டாரத்திலும் அரசியல் வட்டாரத்திலும் பேசும் பொருளாக மாறியிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது விசிகாவும் தவெகவை ஆதரித்தும் தவெகவுடைய செயல்பாட்டுக்கும் ஒரு சில முடிவுகளையும் எடுத்து தருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த இரு கட்சிகளும் அந்த பக்கம் செல்லப்போகிறது என்ற பேச்சுக்கள் தான் அதிகமாக ஒலிக்கிறது நம்மளுடைய அரசியல் வட்டாரத்தில். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இது குறித்து தற்பொழுது பாஜக தலைவர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வந்து பேசியிருக்கிறார். இந்த உண்மையை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாகவே வந்து சொல்லியிருக்கிறார் என்றே சொல்லலாம். அதாவது தவெகவுடன் விசிகா காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துவதாக நயினார் நாகேந்திரன் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதாவது திமுக கூட்டணி பலமாக இல்லை என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இது குறித்து திருவள்ளூரில் பேசிய நயினார் நாகேந்திரன், திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரசும் விசிகாவும் தற்பொழுது தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தெரிவித்துள்ளார். மேலும் எந்த கூட்டணி எப்படி இருந்தாலும் சரி வரும் தேர்தலில் என்டிஏ கூட்டணி நிச்சயம் வெல்லும் எனவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் உறுதியாக வந்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் இவர்களுடைய இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது என்றே கூறலாம். ஏன்னா திமுக கூட்டணி பலமாக இருக்குது, எங்கள் கூட்டணியை நாங்கள் யாரும் வெளியேற விட மாட்டோம், எங்கள் கூட்டணிக்கு தேவையானதை நாங்கள் செய்வோம் அப்படின்றத உறுதியாக வந்து தொடர்ந்து ஒரு 3-4 தேர்தலில் தங்களுடைய திமுக கூட்டணியை வெளியேற விடாமல் கட்டுக்கோப்போடு பார்த்து வைத்து கொண்டிருந்தார் ஸ்டாலின். ஆனால் திடீர்னு இந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து வெளியே போகிறாரா இல்லை விசிகாவும் இந்த கூட்டணியை விட்டு வெளியே போகிறதா அப்படின்ற பேச்சுக்கள் எழுந்திருக்கு. ஏன்னா காங்கிரஸ் 75 சீட்டுக்கள் 75+ சீட்டுக்களை கேட்கிறதா அப்படின்ற கேள்விகளும் அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீட்டில் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த காங்கிரஸ் அமைத்த ஐவர் குழு கடந்த வாரம் சிஎம் ஸ்டாலினை சந்தித்தது. பிறகு கடந்த கூட்டத்தில் திமுகவுடன் 3 விதமான பார்முலாக்களை சொல்லி இருக்கிறதாக ஐவர் குழு. இதனை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சியில் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்ன தான் காங்கிரஸ் எதிர்பார்க்கிறது என்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் திமுக கூட்டணியில் இந்த பேச்சுக்கள் எழுந்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் திமுகவிற்கு இந்த மாதிரியான நெருக்கடிகள் கொடுக்கும், இல்லை என்றால் அந்த கட்சிக்கு செல்லக்கூடிய ஒரு திட்டத்தையும் வந்து கையில் எடுப்பதன் காரணமாக அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்ற ஒரு விஷயங்களும் பரவி கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.